கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் திருச்சிலுவையின் மகிமை விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் siluvai குறித்து தியானிப்போம். இந்த திருச்சிலுவை மகிமையினுடைய விழாவினுடைய வரலாறை நாம் பார்க்கிற பொழுது, கான்ஸ்டன்டைன் என்கிற அரசன் இருந்தார். அவர் போருக்கு செல்லுகிற சமயம், ஆனால் அந்த போரிலே தோற்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. அந்த கான்ஸ்டன்டைன் அரசனுடைய தாய் ஹெலனா என்கிற அரசி. இவர் கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர். இவர் தன்னுடைய மகன் கான்ஸ்டன்டைனுக்காக அவருடைய மனமாற்றத்திற்காக ஜெபித்து கொண்டிருந்தார். ஒரு சமயம் இந்த கான்ஸ்டன்டைன் போருக்கு செல்லுவதற்கு முன்பாக வெளியிலே செல்லுகிற பொழுது, மதிய நேரத்திலே அவர் வானத்தை பார்க்கிற பொழுது அதிலே ஒரு siluvai அடையாளம் காணப்படுகின்றது. அவர் அதை உற்று நோக்குகிறார். அந்த siluvai அடையாளத்திலிருந்து ஒரு குரல் வெளிப்படுகிறது, இந்த அடையாளத்தால் தான் நீ வெற்றியடைவாய் என்று. அவர் போருக்கு செல்லுகிற பொழுது அந்த சிலுவையை அணிந்து கொண்டு அவர் போருக்கு செல்லுகிறார். போரிலே வெற்றி பெறுகிறார். இவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இவர் மனம் மாறுகிறார். இவர் கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பிற்பாடு திருச்சபைக்கு சுதந்திரம் கிடைக்கிறது. காரணம், அதுவரை ஜெப வழிபாடுகள் எல்லாம், திருப்பலிகள் எல்லாம் இந்த குகைகளிலே, பாறை இடுக்குகளிலே தான் இவையெல்லாம் நடைபெற்று கொண்டிருந்தன. கான்ஸ்டன்டைன் மனம் மாறிய பிற்பாடு திருச்சபைக்கு சுதந்திரம் கிடைத்தது. பிற்பாடு இந்த ஹெலனா அரசிக்கு இயேசுவினுடைய சிலுவையை காண வேண்டும் என்கிற ஒரு ஆசை. அதை அவர் தேடி செல்லுகிறார். இறுதியிலே அதை கண்டுபிடிக்கிறார். ஆனால் அங்கே மூன்று சிலுவைகள் இருக்கின்றன. இதில் எது இயேசுவினுடைய siluvai என்று பார்ப்பதற்காக அந்த சிலுவையின் மீது இறந்த உடலை வைக்கிறார்கள். உடனே அந்த இறந்த உடல் உயிர் பெற்று எழுகிறது. உடலிலே வியாதி இருந்த ஒருவரை அதன் மீது கிடத்துகிறார்கள். உடனே அவர் சௌக்கியம் பெற்று எழுகிறார். பிற்பாடு அவர் புரிந்து கொண்டார், இதுதான் இயேசுவினுடைய siluvai என்று. அதை எடுத்து வந்து விழா எடுக்கிறார்கள், அதை ஆராதிக்கிறார்கள். அதுதான் திருச்சிலுவையின் மகிமையின் விழாவாக மாறுகிறது. பிரியமானவர்களே, siluvai என்பது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வினுடைய அடிப்படையாக இருக்கின்றது. இந்த சிலுவையும் கிறிஸ்துவையும் பிரிக்க முடியாது. அதுபோல கிறிஸ்தவர்களையும் சிலுவையும் பிரிக்கவே முடியாது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே புனித பவுலடிகளார் கூறுகிறார், siluvai பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமை, ஆனால் நமக்கோ, மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளுடைய வல்லமை என்கிறார்.
ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே புனித பவுலடிகளார் கூறுகிறார், நான் உங்களிடையே இருந்த பொழுது மெஸ்ஸியாவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறொன்றையும் அறிய வேண்டியதொன்றாக நான் கருதவில்லை என்று சொல்லுகிறார். siluvai என்பது மிக மிக முக்கியம். அந்த siluvai அவமானத்தின் சின்னம் அல்ல, அது மீட்பின் சின்னம், வெற்றியின் சின்னம். ஆகவே நம்முடைய வீடுகளிலே siluvai வைக்க வேண்டும், அதை நாம் வணங்க வேண்டும். அது நம்முடைய குடும்பத்திற்கு ஆசிர்வாதம். பிரியமானவர்களே, நாம் siluvai அடையாளம் வரைகிற பொழுது அதை பொருள் உணர்ந்து நாம் அந்த siluvai அடையாளத்தை வரைய வேண்டும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நாம் அவசர அவசரமாக siluvai அடையாளம் வரைகிறோம். ஆனால் அப்படி அல்ல, பொறுமையாக siluvai அடையாளம் வரைய வேண்டும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். ஆகவே நாம் siluvai அடையாளம் வரைகிற பொழுது அதை பொருள் உணர்ந்து பொறுமையாக அதை வரைய நாம் கற்றுக்கொள்வோம். நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் siluvai அடையாளத்தில் தொடங்கி siluvai அடையாளத்தால் தான் முடிகிறது. ஆகவே இந்த siluvai நம்முடைய வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமானது என்பதை உணர்ந்து சிலுவையோடு நாம் சேர்ந்திருப்போம். அது நம்முடைய மீட்பின் சின்னம், வெற்றியின் சின்னம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் திருச்சிலுவையின் மகிமை விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.